அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது தொடர்பில் அரசாங்கத்தினும் நிலையான கொள்கையில்லை. ஓய்வு பெறும் வயது தொடர்பில் இறுதியாக தெரிவிக்கப்பட்ட அறிவிப்பின் பிரகாரம் எதிர்வரும் டிசம்பர் மாதத்தில் விசேட வைத்திய நிபுணர்கள் 300 பேர் ஓய்வு பெற இருக்கிறார்கள். இது வைத்திய கட்டமைப்பில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்கிறது. அதனால் அரசாங்கம் இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நேற்றைய தினம் இவ்வாறு பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். எனவே அவருடைய கருத்துக்களில் பிரதானமாக சுட்டிக்காட்டப்பட்ட விடயங்கள் என்ன என்பதை பற்றி நாங்கள் பார்க்கலாம். அதிலும் 300 வைத்திய நிபுணர்கள் ஓய்வு என்பதை ஒரே தடவையில் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருப்பதாக சஜித் பிரேமதாஸ் குறிப்பிடுவதோடு, அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது எமது அரசாங்க காலத்தில் 63ஆக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. என்றாலும் 2022ஆம் ஆண்டு வரவு செலவு திட்ட யோசனையின் போது இந்த அரசாங்கம் அதனை 65ஆக மாற்றியது. அதன் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கால் சமர்ப்பிக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டத்தின் போது அரசு ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை 60ஆக மாற்றினார்கள். பின்னர் செப்டம்பர் மாதம் 63 வயதாக அறிவிப்பு செய்தார்கள். இறுதியாக செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஓய்வு பெறும் வயதை 60ஆக மாற்றியிருக்கிறார்கள். இதன் பிரகாரம் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி ஒரே நாளில் விசேட வைத்திய நிபுணர்கள் 300 பேர் ஓய்வு பெற்றுச் செல்கிறார்கள். இதனால் சுகாதாரத்துறையில் பாரிய பின்னடைவு ஏற்படும் அபாயம் இருக்கிறது. குறிப்பாக குருதியேற்றும் விசேட வைத்தியர்கள் 33 பேர் இருக்கிறார்கள். 8 பேர் ஓய்வு பெற இருக்கிறார்கள். இருவர் ஏற்கனவே ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஐவர் நாட்டை விட்டு சென்றிருக்கிறார்கள். 4 பேர் நாட்டை விட்டு செல்ல தயாராகி இருக்கிறார்கள். இவ்வாறு ஒரே தடவையில் 14 பேர் குறைவடையும் போது அந்த துறைக்கு பாரிய பாதிப்பு ஏற்படுகிறது. அதே போன்று இன்னும் முக்கியமான துறைகளில் வைத்தியர்களின் பற்றாக்குறை இடம்பெறும் நிலை ஏற்பட போகிறது. டிசம்பர் மாதத்தில் ஓய்வு பெறும் வைத்தியர்களில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலிருந்து ஒரே தடவையில் 43 பேரும், கண்டி வைத்தியசாலையில் 30 பேரும், கராப்பிட்டிய வைத்தியசாலையில் 17 பேரும், கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையில் 15 பேரும், அபேக்ஷா வைத்தியசாலையில் 9 பேரும் ஓய்வு பெறுகிறார்கள். அதே போன்று வைத்தியர்களில் அதிகமானவர்கள் வெளிநாட்டு அனுமதி பரீட்சைக்கு விண்ணப்பித்திருக்கிறார்கள். அதிகமான வைத்தியர்கள் நாட்டை விட்டு சென்றிருக்கிறார்கள். பட்டப்படிப்பின் படிப்புக்கு வெளிநாடு சென்றிருக்கும் வைத்தியர்கள் மீண்டும் நாட்டுக்கு வருவது தொடர்பில் சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே விசேட வைத்தியர்கள் ஒரே நாளில் இந்தளவு தொகையினர் ஓய்வு பெறுவது பாரிய பிரச்சினை. விசேட வைத்தியர்கள் ஓய்வு பெற்றுச் செல்லும் போது பட்டப்பின் படிப்பை முன்னெடுக்கும் வைத்தியர்களை பயிற்றுவிக்க வைத்தியர்கள் இல்லாமல் போகும் அபாயம் இருக்கிறது. எனவே உரம் தடை செய்தால் மக்களுக்கு ஏற்பட்ட பாரிய அழிவை போன்றும் விசேட வைத்திய நிபுணர்கள் ஒரே தடவையில் ஓய்வு பெறுவதன் மூலம் நாட்டில் பேரழிவு ஏற்படும் என்பது தொடர்பில் கவனம் செலுத்தி சுகாதார அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சஜித் பிரேமதாச இவ்வாறான ஒரு கோரிக்கையினை விடுத்திருக்கிறார். ஒரு பக்கம் அரசாங்க ஊழியர்களுக்கு வழங்குவதற்கு சம்பளம் இல்லை. இப்போது IMF ஓடு ஏற்பட்டிருக்கிற இணக்கப்பாட்டின் அடிப்படையில் அச்சடிக்கவும் வழியில்லை. அதே நேரத்தில் வைத்தியர்கள் இருக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயமும் இருக்கிறது. வைத்தியர்கள், அதாவது அரசு ஊழியர்கள் தொடர்ந்து கடமையில் இருக்க வேண்டும் என்று 60 வயது என்ற நிர்ணயித்ததற்கு பிறகு ஒவ்வொரு துறைகளிலும் பாரிய அளவிலான எண்ணிக்கையிலானோர் இவ்வாறு ஓய்வு பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை குறைவடையும். அரசு ஊழியர்களுடைய எண்ணிக்கை இலங்கையினுடைய கட்டமைப்புகளின் அடிப்படையில், பொறிமுறைகளின் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் கூட இப்போது இந்த வைத்தியத்துறை, சுகாதாரத்துறையை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாச கூறுகின்ற கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கிறது. இலங்கையினுடைய சுகாதாரத்துறை வீழ்ச்சியடைந்திருக்கிற ஒரு சூழ்நிலையில் இவ்வாறு வைத்தியர்கள் ஒரே தடவையில் செல்வது அது பொதுமக்களுடைய பாதுகாப்புக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலாக மாறக்கூடும் என்பதையே இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டுகின்றன.